அடுத்தடுத்து நடந்த விஷயம் அமர் சொன்ன ரகசியம் அப்படியே இருக்கே. முதல்வர் ஸ்டாலின் தரப்பு கடும் ஷாக். பாஜக நேற்று சென்னையில் நடத்திய பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் தமிழக அரசியலில் புதிய திருப்பு முனையை உண்டாக்கியிருக்கிறது. குறிப்பாக அண்ணாமலை நேற்று பட்ஜெட் குறித்து முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி தயாநிதி மாறன் வரை வெளுத்து வாங்கிய வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது ஒரு புறம் என்றால், சமீபத்தில் தமிழகம் வந்த அமித்ஷா பாஜகவினரிடம் தெரிவித்தது குறித்து அமர் பிரசாத் ரெட்டி பேசியிருந்தார். அதில் அமித்ஷாஜி அடுத்தது தமிழகம்தான் என எங்களிடம் கூறினார். ஆனால் டெல்லி முடிவு வந்த பிறகுதான் தெரிகிறது, இனி திமுகவிற்கு அடுத்தடுத்து தலைவலிதான் என அவர் பேசினார். இந்த பேச்சை திமுக சாதாரணமாக கடந்து செல்ல வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் பாஜக என்பது எங்கு தோல்வியை தழுவுகிறதோ அங்கு இருந்து எப்படி வெற்றியை பெறுவது என கணக்கு போட்டு காய்களை நகர்த்தும். அதன் வெளிப்பாடுதான் 27 ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்திருப்பதுடன் அடுத்த பிரதமர் நான் தான் என பேசிய அனைத்து இண்டி கூட்டணி கட்சிகளுக்கும் ஆப்பு வைத்திருக்கிறது. ஆம் ஆத்மி போன்று தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கும் திமுக அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்கள் மீது அமலாக்கத்துறை தொடங்கி பல்வேறு வழக்குகள் இருப்பதால் அடுத்து தமிழ்நாடுதான் என அமித்ஷா சொன்ன சூட்சமம் என்ன என விழி பிதுங்கி நிற்கிறது ஆளும் திமுக தரப்பு.
ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் அமித்ஷாஜி சென்னைக்கு வரும்போது காதுல ஒன்று போட்டு போயிட்டார், அடுத்தது தமிழ்நாடு தான் ராஜா அப்படின்ட்டு. என்ன அது அடுத்து தமிழ்நாடுன்றாரேன்னு புரியல எனக்கு. டெல்லி ரிசல்ட்டை பார்த்தோன்னே புரிஞ்சுது, மௌனிங்களா திமுகக்கு ஜீரோ தான். இன்னைக்கு மக்களுடைய முழு வெறுப்பை வந்து யார் சம்பாதிச்சு வச்சிருக்காங்கன்னா திமுக காரன் சம்பாதிச்சு வச்சிருக்கான். மக்களுடைய முழு அன்பை யார் சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்கன்னா பாஜகவும் தலைவர் அண்ணாமலை அவர்களும் சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க. நான் சும்மா சொல்லலைங்க. ஒரு பெண் குழந்தைக்கு தவறு நடந்தது அண்ணா யூனிவர்சிட்டின்ற ஒரு காரணத்துக்காக 48 நாள் விரதம் இருந்து செருப்பு போடாம நேத்து பழனி மலையில அவருடைய விரதத்தை முடிச்சுக்கிட்டு நேரா சென்னையில உங்களை பார்க்க வந்துட்டு இருக்கிறார், கிளம்பிட்டார் வீட்டுல. இப்படி ஏற்பட்ட ஒரு தலைவர் உங்களுக்கு வேணுமா? இப்படி ஏற்பட்ட ஒரு 10 நாள் கழிச்சு பேசுறேன். இப்படி ஏற்பட்ட ஒருத்தர் உங்களுக்கு வேணுமா? இல்ல காலையில ஏஞ்சா படம் போயிட்டு அந்த மாதிரியான ஒரு உதயநிதி உங்களுக்கு வேணுமான்றது நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். இனி மக்கள் நடிகை நடிகர்கள் பின்னால போற காலம் போயிடுச்சு. மக்கள் இனிமேல் படித்தவர்கள் பின்னாடி தான் வரப்போறாங்க. அது தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் பின்னாடி வரப்போறாங்க. ஒரு ரூபா கூட்டாம தமிழ்நாட்டுல சென்னையில நான் சொல்றேன், இப்படி ஏற்பட்ட கூட்டத்தை வேற எந்த கட்சியும், விஜய் கட்சியா இருக்கட்டும், அது எந்த கட்சியா இருக்கட்டும், இப்படி ஏற்பட்ட ஒரு கூட்டத்தை கூட்ட கூட்ட வரல. பாருங்க, திருப்பி பாருங்க, கேமரால திருப்பினீங்கன்னா தெரியும். அதனால தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
உறுதியாக சொல்றேன், 2026ல நம்மளுடைய கூட்டணி தான் வெற்றி கூட்டணி என்று சொல்லி பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜெய் ஹிந்த்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.